அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அவிட்டம் நட்சத்திரம் முதல் 2 பாதங்கள் மகர ராசியிலையும் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள் கும்ப ராசியிலையும் வரும். இந்த அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரம் இவங்களுக்கு பெருசா இருக்கும். ஆனா அந்த நட்பு வட்டம் எவ்வளவு பெருசா இருந்தாலுமே அடுத்தவங்க தன்னை பத்தி பேசக்கூடாதுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலயுமே ரொம்ப ஜாக்கிரதையா செயல்படக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் இவங்க. உடல் நலத்துல அக்கறைங்கிறது அதிகமா பட்டிருப்பாங்க. சாப்பாடுங்கிற விஷயத்துல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. சில நேரத்துல அந்த சாப்பாடு இல்லாம கூட இருக்கிறதுக்கு இவங்க தயாரா இருப்பாங்க. பிறருடைய மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிற விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருக்கக்கூடிய பர்சன்ஸ்ன்னு சொல்லலாம். இவங்களுடைய சிந்தனைங்கிறது ஃபியூச்சரை நோக்கி இருக்காது, பிரசன்ட்டை நோக்கி தான் அதிகம் இருக்கும். நிகழ்காலத்துல இருக்கும் சில விஷயங்களை பார்த்துக்கணும், அதை மாத்திக்கணும், சில விஷயங்களை குறைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். இயல் இசை நாடகத்துல ஈடுபாடுங்கிறது அதிகம் இருக்கும். பொன் ஆபரண சேர்க்கைங்கிற விஷயத்துல நாட்டம்ங்கிறது இவங்களுக்கு அதிகம் இருக்கும். அதே நேரத்துல வாழ்க்கையில விட்டு கொடுத்து செல்லக்கூடிய நட்சத்திரத்துல அவிட்டம் நட்சத்திரம் முக்கியமான நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரம் அந்நியருக்கு குடையில், அதாவது அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தா அந்நியர்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த அவிட்டம் நட்சத்திரம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நட்புங்கிறது அடுத்தவங்களுக்கு பக்கபலமா இருக்கும். இவங்களுடைய நகைச்சுவை உணர்வுங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். இவங்க இருக்கும் இடத்துல மற்றவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு இவங்க முக்கியமான காரணமா இருப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே ஆச்சரியமா இருக்கும். இவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு நமக்கே யோசிக்க வைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் முடியாதுன்னு சொல்லாம அதை செய்யணுங்கிற எண்ணம் அதிகமா கொண்ட நட்சத்திரம் இவங்க. அதே நேரத்துல மனசுல பட்ட சில விஷயங்களை சொல்றதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. தனக்குன்னு ஒரு சீக்ரெட் எப்பவுமே மெயின்டைன் பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரத்துல யாருக்கும் வெளியில சொல்லிட மாட்டாங்க. அதே மாதிரி யாரையுமே அவ்வளோ ஈஸியா நம்பிடவும் மாட்டாங்க. சிக்கனத்துல அதிக நாட்டம் கொண்டவர்களா இருப்பாங்க. இவங்க உழைப்புங்கிறது சிறப்பா இருக்கும். நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, அருமையா வேலை பார்ப்பாங்க. சிந்திச்சு செயல்படுறதுல புத்திசாலின்னு சொல்லலாம். இவங்க நம்ம எம்ப்ளாயியாவோ சக பார்ட்னராவோ இருக்காங்கன்னா அது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். நம்ம எந்த அளவுக்கு வேலை பார்க்குறோம், அவங்க எவ்வளோ தூரத்துக்கு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற உள்ளுணர்வு அதிகமாக இருக்கவே இருக்காது. நம்ம பார்ட்டை நம்ம கரெக்டாக செய்யணும், நம்ம கூட இருக்கவங்களுக்கு பிரச்சனைனா நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க மனசுல என்ன ஒரு விஷயம் தோன்றினாலும் அதை வெளிப்படையாக உடனே பேசிடுவாங்க. மனசுல ஒன்று வச்சு வெளியில ஒன்று பேசுறதுங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். செல்வ வளம்ங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். மக்கள் செல்வம் நிச்சயம் உண்டு.
இவங்களுடைய தொடர்புங்கிறது VIP தொடர்புகளெல்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கைங்கிறது ரொம்ப கேள்விக்குறியா இருக்கும். சில நேரத்துல அடுத்து நடக்கக்கூடியது என்னங்கிறத இவங்களால அவ்வளோ சீக்கிரத்துல ஜட்ஜ் பண்ண முடியாது. வேலைங்கிறதுல டெம்பரவரி ஜாப் அப்படிங்கிறத விட நிரந்தர வேலை இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கி இருக்கும். இவங்க சிந்தனைகள் செயல்பாடுகள் எல்லாமே ஆக்கப்பூர்வமா இருக்குமே தவிர அடுத்தவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்காது. இறை வழிபாடுங்கிறது இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று சுயநலவாதின்னு சொல்லலாம். பசி அவ்வளோ சீக்கிரத்துல இவங்க பொறுத்துக்க மாட்டாங்க. அவிட்டம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் புத்திமான்னு சொல்லலாம். வஞ்சக எண்ணம் கொண்டவர்கள்னு சொல்லலாம். விடாமுயற்சி உடையவர்கள்னு சொல்லலாம். அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகவாதியா இருப்பாங்க. எல்லாராலையும் புகழப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பாராட்டப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. எல்லார் மனசுலையும் சந்தோஷத்தை உருவாக்கணும்னு நினைப்பாங்க. அவிட்டம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அழகான தேகம் உடையவர்களா இருப்பாங்க. பேச்சில் வசியத்தன்மை உடையவர்களா இருப்பாங்க. இவங்க சிந்தனைகள் செயல்கள் எல்லாமே அடுத்தவங்களுக்கு உதவிகரமா இருக்கும். கல்விமான்னு சொல்லலாம். இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய ஸ்தலம் எதுன்னா பிரம்ம ஞானபுரீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் கொருக்கைங்கிற இடத்துல இருக்கு. கும்பகோணத்துல இருந்து தாராசுரம் முழையூர் வழியா மருதாநல்லூர் செல்லும் பஸ்ல இந்த கோவிலுக்கு போகலாம். இந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்யும் போது அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வது உறுதி. நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.